வணக்கம், இது Europe tamil vision. பிரான்சிலே பொது பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டாலோ அவர்களுடைய அஹ், த- தொழிலுக்கு அவர்களுடைய கடமைகளுக்கு எதிராக யாரும் செயல்பட்டாலோ அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது பிரான்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு எடுத்துக்காட்டான ஒரு சம்பவம் அஹ், அண்மையில் நடந்திருக்கிறது. கடந்த இருபதாம் தேதி பாரிஸ் பதினேழிலே அஹ், இருவரை கைது செய்ய சென்ற மூன்று போலீஸ்காரர்களை அஹ், தாக்கியிருக்கிறார்கள். ஒரு மொரோக்கோவைச் சேர்ந்தவர், ஆனால் அவர் இங்கே குடியுரிமை பெற்றிருக்கிறார். அதே போல டியூனிஷியாவைச் சேர்ந்த ஒருவர், அவரும் இங்கே அஹ், குடியுரிமை பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த இருவரும் ஒரு காரை உடைத்து அதற்குள்ளே திருடுவதற்கு சென்றபோது அவர்களை பின்தொடர்ந்து கைது செய்ய சென்ற போலீசாரை கூரிய ஆயுதங்களால் தாக்கியிருக்கிறார்கள். ஒருவரை வந்து சரமாரியாக அம், அஹ், முதுகு பக்கத்திலே அடித்திருக்கிறார்கள். இப்படி செய்துவிட்டு தப்பியோடும் போது ஏனைய போலீசாரால் ஒருவர் கிளிச்சியில் வைத்தும் இன்னொருவர் வேறொரு இடத்தில் வைத்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி கைது செய்யப்பட்டவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்பட வேண்டும் என நீதிமன்றம் அஹ், உத்தரவிட்டிருக்கிறது. எனவே அவர்களில் ஒருவர் மிக விரைவில் நாடு கடத்தப்படவிருப்பதாகவும் மற்றவர்களுடைய விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே பிரான்சிலே இனி பொது பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ப- பாதுகாவலர்கள், போலீஸ்காரராக இருக்கட்டும் அல்லது ஏனைய கடமையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய கடமைக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலேயோ அல்லது அவர்களை தாக்க முயன்றாலோ அவர்கள் வெளிநாட்டு ஆம், அஹ், காரர்களாக இருந்தால் பிரான்சிலே அவர்கள் குடியுரிமை பெற்றிருந்தாலும் கூட அவர்களது நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது.